வணக்கம். 2025 ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழை. இதுல கேரளாவிலே கனமழை, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் அதிக மழை. சென்னையில் நேற்றைக்கு மழைப்பொழிவு குறைவு. நேற்றைக்கு இருகாற்று இணைவு சென்னையில் பெரிதாக நடைபெறவில்லை. குளிர்விக்கும் காற்று குறைவாக இருந்த காரணத்தினாலே மழைப்பொழிவு இல்லை. இப்பொழுது கூட அளவாக இருக்கிற காரணத்தினால்தான் மேகமூட்டம் மட்டும் இருக்கிறது. அது மழையாக மாறக்கூடிய அளவிலே காற்று அமைப்பு சாதகம் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு வெப்பம் இருந்ததும் அது மழையாக மாறும். தூறல் சாரலாக மாறி இரவிலே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இன்று ஞாயிற்று, அதாவது 20ஆம் தேதி இரவு, 21ஆம் தேதி இரவு நல்ல மழை இருக்கு சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு. இதே போல ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல மழை இருக்கும். ஆனால் டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பெரிதாக மழை இருக்காது. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வங்கக்கடல் நிகழ்வை நோக்கி பயணித்து தென்சீன கடற்பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இது ஒற்றை காற்றாக, அதாவது அதிகாலை நேரத்தில் குளிர்காற்றாகவும் பகல் நேரத்தில் வெப்ப நீராவியாக வருகிறது. பகல் நேரத்தில் குளிர்விக்கும் காற்று இல்லை, இரவு நேரத்தில் வெப்ப காற்று இல்லை. ஆகவே ஒற்றை காற்று மட்டும் பயணிப்பதன் காரணமாக மழை இல்லை. ஆனால் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை மாலை இரவுல கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் மாலை இரவு மதியத்திற்கு பிறகு மழை தீவிரமடையும். தொடர்ந்து வடக்கு கேரளாவை விட மத்திய கேரளாவில் கொஞ்சம் கூடுதலாகவும், தெற்கு கேரளாவில் அதை விட கூடுதலான மழை இருக்கும். வால்பாறை, நீலகிரியை விட வால்பாறை சற்று கூடுதலாகவும், வால்பாறையை விட கன்னியாகுமரி, தேனி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் குற்றால அருவிக்கு நீர்வரத்தை அதிகம் கொடுத்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழையில மழைப்பொழிவு இருக்கிறது. பிற மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.